அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? 7 எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. முதல் 3 எழுத்துக்கள் நறுக்க உதவும் கத்தி. மூன்றாவது எழுத்து நான்காவது எழுத்தோடு சேர்ந்து விளக்கில் இருக்கும் திரி. ஆறாவது எழுத்து அரசனை குறிக்கும் கோ. ஆறாவது எழுத்தும் ஐந்தாவது எழுத்தும் சேர்ந்தால் குளிர்பானம் ஒன்று வரும் கோக். கடைசி 2 எழுத்துக்களை சேர்த்தால் ஊன்றி நடக்கலாம் கோல். விடை கத்தரிக்கோல் என்பதே சரி. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: அஞ்சாதே தின்பது அழுவதன் கண். எதை பற்றியும் கவலை இல்லாமல் தன் வேலை நடந்தால் சரி என்று பார்ப்பது. பெரிய விலங்குகள் சிறு பிராணிகளை அடித்து சாப்பிடும்போது அந்த சிறு பிராணிகள் துடித்து வருந்தும். ஆனால் அதை பார்த்து பெரிய விலங்கெல்லாம் அஞ்சி அவற்றை விட்டு விடுவது இல்லை, அவற்றை புசித்தேதான் தீரும். அதை போல கொடிய செயல்களை செய்யும் கீழ்த்தரமானவர்கள் அதனால் பாதிக்கப்படும் சிறியோர்களை கண்டோ அல்லது தன்மேல் பெரும் பழிச்சொற்கள் ஏறிக்கொண்டே போவதை கண்டோ அப்படி செய்வதை விட்டுவிட மாட்டார்கள். மாறாக அதை மேலும் மேலும் செய்து கொண்டேதான் போவார்கள். அதாவது ஒரு விலங்கு இன்னொரு விலங்கை வேட்டையாடுதல் என்பது நடப்பதுதான். அதுதான் அதற்கான உணவு எனும்போது வேட்டையாடுவது இயல்புதான். ஆனால் முதிர்ந்த விலங்குகளை வேட்டையாடாமல் பிஞ்சு குட்டி விலங்குகளை வேட்டையாடும் போது அவை அஞ்சி நடுங்குமல்லவா, அதைத்தான் இங்கே குறிப்பிடுகிறார்கள். இப்போதெல்லாம் இது அனைத்து இடத்திலும் சகஜமாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி செய்வது மட்டுமல்லாமல் அதை தன் சாமர்த்தியத்தின் பெருமையாகவே கூறுகிறார்கள். அதையே அஞ்சாதே தின்பது அழுவதன் கண் என்று பழமொழி 400இல் வரும் 5ஆம் பாடல் கூறுகிறது. சரி, இன்றைய தகவல் பார்க்கலாமா? ஒட்டு உறவு என்றால் என்ன? இரத்த சம்பந்தம் உடையவர்கள் ஒட்டு என்போம். கொடுக்கல் சம்பந்தமாக நெருக்கமானவர்களை உறவு என்போம். அதையே ஒட்டு உறவு என்கின்றனர். இன்றைய விடுகதை 6 எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. முதல் 2 எழுத்துக்களும் கடைசி எழுத்தும் சேர்ந்தால் அக்காவிற்கு இளையவள் வருவாள். மூன்றாம் எழுத்து கடைசி 2 எழுத்தோடு இணைந்தால் இந்தியாவின் முக்கிய நதி வரும். கடைசி 3 எழுத்துக்கள் பெண்ணை குறிக்கும். கடைசி எழுத்து ஒரு உறுப்பை குறிக்கும். அது என்ன? தெரிந்தவர்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.